வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இந்த காணொலி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதாவது நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து நுவரேலியா, இலங்கையின் ஒரு சிறந்த ஒரு அழகான ஒரு இயற்கை பொங்கிய ஒரு மாநகரம் தான் இந்த நுவரேலியா. அதாவது பசுமை, நுவரேலியா என்று சொன்னாலே அதுக்கு அர்த்தம் பசுமை. ஒரு பசுமை பொங்கிய ஒரு அழகான இடத்தை தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். இலங்கை என்று ஒரு பெஸ்ட் சுற்றுலாத்தலமாக இந்த நுவரேலியா காணப்படுகின்றது. அதாவது இலங்கையின் மத்திய மாகாணத்தில் அமைந்துள்ள ஒரு மாநகரம் தான் இந்த நுவரேலியா மாநகரம். இது வந்து மத்திய மாகாணத்தின் தலைநகரமான கண்டிக்கு தெற்கே சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அதாவது உயரமான மலைகளுக்கு நடுவே கடல் மட்டத்திலிருந்து 1900 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள இந்த நகரமே இலங்கையின் மிகவும் உயரமான இடத்தில் அமைந்துள்ள ஒரு மாநகரம் ஆகும். அதாவது சுற்றுலாத்துறைவாதிகள் வந்து என்ன சொல்வார்கள்னு சொன்னால், இலங்கையில் வந்து உங்களுக்கு பிடித்த இடம் எது அப்படின்னு சொன்னால், முதலாவது அவர்கள் சொல்கிற இடம் வந்து நுவரேலியா. என்னென்னு சொன்னால் அவ்வளத்துக்கு இயற்கை பொங்கிய, அதாவது பசுமை பொங்கிய ஒரு இடம் தான் இந்த நுவரேலியா. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது. இது வந்து நான் ஒரு சாதாரணமாக ஒரு நுவரேலியா அதாவது நுவரேலியா போய் ஒரு சாதாரண இடத்தை வந்து எடுக்கப்பட்ட காணொளி தான் இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. சும்மா பார்க்குற இடமெல்லாம் பசுமையாக தான் இருக்கும். பசுமை, மலைகள், அதாவது இங்கே பக்கம் தான் தேயிலை தோட்டங்களும் அதிகமாக இருக்குது. தேயிலை தோட்டங்கள் எல்லாம் செய்கிறது, அதாவது இயற்கை பொருந்திய ஒரு அழகான இடம்தான் இந்த நுவரேலியா மாநகரம். உண்மையிலேயே போனால் ஒரு மனசுக்கும் ஒரு அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குது. பசுமையான வந்து புத்தரைகள் காணப்படும். கடலோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இந்த புத்தரைகளை பாருங்கள் எவ்வளவு பசுமையாக இருக்குன்னு சொல்லி. பிரித்தானியர் காலத்திலிருந்தே ஒரு விடுமுறை தலமாக விளங்கி வருகிறது. அதாவது பிரித்தானியர் காலத்திலிருந்து ஒரு விடுமுறை தலம் என்றால் சுற்றுலா, அதாவது இப்போ நீங்கள் ஏதாவது டூர் போகிறீங்கன்னு சொன்னால், அதாவது ஒரு ஒரு இந்த விடுமுறையை வந்து கழிக்கிறதுக்காக வந்து நுவரேலியாவுக்கு தான் வந்து நிறைய பேர் வந்து வாரவ. அப்படியான ஒரு சுற்றுலாத்தலம் தான் இந்த நுவரேலியா. இப்போ அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற நிறைய பேரே வந்து இந்த சுற்றுலாத்துறைக்கு வந்து வந்து பார்த்தது இல்லை, நுவரேலியா வந்து பார்த்தது இல்லை. ஏன்னு சொன்னால் இலங்கையில் வந்து அவ்வளவு அழகான இடங்கள் இருக்குது. அதில் வந்து ஒரு மிகவும் ஒரு அழகான ஒரு பசுமையான இடம் தான் இந்த நுவரேலியா. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் பாருங்க, இவ்வளவு பார்க்குற இடம் ஃபுல்லாக இயற்கை தான். அப்படி ஒரு அழகான இடம் தான் இது. அதாவது பிரித்தானிய காலத்திலே வந்து இந்த வந்து என்ன சொல்கிறது, நுவரேலியா வந்து அவர்கள் சொன்னார்கள் ஒரு குட்டி இங்கிலாந்துன்னு சொல்வார்கள். என்னென்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு ஒரு அழகான, இலங்கையிலேயே வந்து மிகவும் ஒரு அழகான இடம் என்றபடித்தான் அவர்களே சொன்னார்கள், இது ஒரு குட்டி இங்கிலாந்து என்று அழைத்தார்கள். இந்த காணொலியை பாருங்க, கழுதைகள். இது வந்து கழுதை நினைக்கிறேன், கழுதை தான். இந்த கழுதைகளை பாருங்க, புல் மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. அவ்வளவு பசுமை வந்து, அதாவது இப்போ யாழ்ப்பாணத்தில் எடுத்துக்கொண்டு சொன்னோம்னா, இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து இப்போ கிரவுண்டுக்கு மட்டும்தான் இப்படி அந்த பசுமையான புல்வெளிகள் இருக்கும். அதாவது கிரவுண்ட், இந்த விளையாடுற கிரவுண்ட் காணிகளுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பசுமையான இடங்கள் காணப்படும். நுவரேலியாவில் வந்து எந்த இடம் போனீங்கன்னு சொன்னாலும் இப்படி புத்தரைகளாக தான் இருக்குது. இப்படி புத்தரை பசுமையாக இருக்கும். அதில் வந்து இப்படி விலங்குகள் வந்து புல் மேய்ஞ்சு கொண்டு இருக்கும். கழுதைகள், மற்றதுங்கள் வந்து பசுமாடுகள் எல்லாம் புல் மேய்ஞ்சு கொண்டு இருக்கும். அதை பார்க்குறதுக்கு ஒரு இயற்கையான ஒரு அழகாக இருக்கும்.
இஞ்சால பாருங்க, அந்த இந்த ஒரு மாடு ஒன்று பாருங்க, புல்லு மேய்ஞ்சு இருக்கு, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இந்த நியூசிலாந்தில் வந்து அட்டுக்கு போடுவாங்க அந்த மாடு மாதிரி, இந்த அவ்வளோ அழகாக இருக்கும். புல் மேய்ஞ்சு இருக்கு. இது வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க, நேரில் பார்க்க உண்மையாக செம்மையாக இருக்கும். அந்த அப்படி ஒரு அழகான ஒரு இடம் தான் நுவரேலியா. நீங்கள் வந்து உண்மையிலேயே இங்கே இலங்கையில் வந்து நீங்கள் டூரிசம் எங்கேயாவது போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து கட்டாயம் நுவரேலியாவுக்கு கண்டிப்பாக வந்து பாருங்கள். நுவரேலியா உண்மையிலேயே அவ்வளவு அவ்வளவு அழகான இடம். இயற்கை தான். அங்கே ஃபுல்லாக தேயிலை தோட்டங்கள், அப்படியே ஃபுல்லாக இயற்கை வளம் பொருந்திய ஒரு இடம் தான் நுவரேலியா. இந்த பெயர், இந்த நுவரேலியான்ற பெயர் வந்து ஏன்னு எப்படி தோற்றம் பெறுனா, சிங்கள மொழியில் வந்து நுவர என்பது நகரம் என்பதை குறிக்கின்றது. அதாவது நுவர என்றது ஒரு நகரம், அதை மையப்படுத்தி தான் இது வந்து ஒரு நுவர ஏலியா, அதாவது நுவர என்ற ஒரு நகரம், இந்த ஒரு நகரத்தை அப்படியே நுவர ஏலியா என்று சொல்லி பெயர் தோற்றம் பெற்றதாக வந்து காணப்படுகின்றது.